Purananuru padal. புகழ் மாயலவே! பாடியவர் அவ்வையார். பாடப்பட்டோன்: அதியமான் நெடுமான் அஞ்சி. திணை: பொதுவியல். துறை: கையறுநிலை. எறிபுனக் குறவன் குரையல் அன்று. கரிபுற விறகின் ஈம உழல். குறுகினும் குறுக குறுகாது சென்று. விசும்புற நீளினும் நீள்க பசுங்கதிர். திங்கள் அன்ன வெண்குடை. ஒண்ஞாயிறு அன்னோன் புகழ் மாயலவே. அதியமான் இறந்தான். ஔவையார் அவன் புகழைப் பாடுகிறார். மலைவாழ் குறவன் எறிபுன நிலத்துக்காக வெட்டி எரித்த கட்டைகள் குரையல் போன்ற கரிந்து போன விறகில் இட்டு இவன் உடலை எரித்தாலும் எரியுங்கள். வெறுமனே காட்டில் போட்டு வானத்துக்கு இரையாக்கினும் ஆக்குங்கள். வெண்கொற்றக் குடையின் கீழ் இருந்து கொண்டு திங்கள் போல் மக்களுக்கு நிழல் தந்த இவனது ஞாயிறு போன்ற புகழ் மறையவே மறையாது. அதியமான் மறைவுக்கு ஔவையார் இரங்குகிறார். குறவன் வெட்டிய விறகில் அவனை எரித்தாலும் காட்டில் போட்டு வானத்துக்கு இரையாக்கினாலும் அவனுடைய புகழ் சூரியனைப் போல் மறையாது என்று பாடுகிறார். அதியமானின் புகழ் என்றும் நிலைத்திருக்கும் என்பதை ஔவையார் உறுதிபடக் கூறுகிறார். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.